அனைவருக்கும் வணக்கம். This video sponsor by Buymote mobile app. இதன் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் நீங்கள் வாங்கி மகிழலாம். விருப்பம் உள்ளவங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு தமிழ் நூல்கள் சாகித்திய அகாடமி விருது பெற்றது. பெரும்பாலும் டெட்டில், டிஆர்பியில் இந்த மாதிரி ஒரு வினா இல்லை அப்படின்னா அதிசயம்தான், கண்டிப்பாக கேட்குறாங்க. சாகித்திய அகாடமி விருது பெற்ற தமிழ் நூல்கள் அவசியம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு பகுதி. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 65 நூல்களை கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம ரெண்டு காணொலியாக பிரித்து பார்க்கலாம். 1955இல் தமிழ் இன்பம் என்னும் கட்டுரை தொகுப்புக்கு ராபி சேதுப்பிள்ளை அவர்களுக்கு சாகித்திய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. 1955இல் தமிழ் இன்பம் என்னும் கட்டுரை தொகுப்புக்கு ராபி சேதுப்பிள்ளைக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்த வருஷமாக 1956இல் அலையோசை புதினத்திற்கு, அலையோசை என்னும் புதினத்திற்கு கல்கி அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அவருடைய இயற்பெயர் ரா கிருஷ்ணமூர்த்தி. அடுத்து 1958இல் சக்கரவர்த்தி திருமகன் ராமாயணம் பற்றிய உரைநடை, ராமாயணம் உரைநடை ராசகோபாலன் அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. 1961இல் அகல் விளக்கு என்ற புதினத்திற்கு மு. வரதராசன் அவர்களுக்கு சாகித்திய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது 1962இல் அக்கரைச்சீமையிலே, இது ஒரு பயண நூல், மீபா சோமசுந்தரம் அவர்களுக்கு, மீபா சோமசுந்தரம், சோமு என்று அழைப்பாங்க, அவர்களுக்கு சாகித்திய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 1963 வேங்கையின் மைந்தன், இது ஒரு புதினம், அகிலனுக்கு கொடுத்துருக்குறாங்க. இவருடைய இயற்பெயர் பி.வி. அகிலாண்டம் என்று அழைப்பாங்க. இதெல்லாம் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு வினா. வேங்கையின் மைந்தன் டிஆர்பியில் கேட்டிருக்கிறாங்க, டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்டிருக்கிறாங்க. அடுத்து 1965இல் ஸ்ரீ ராமானுஜர் வாழ்க்கை வரலாற்று நூல் பி. ஸ்ரீ ஆச்சாரியார் அவர்களுக்கு சாகித்திய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னாக்க 1966இல் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு, இதுவும் ஒரு வாழ்க்கை வரலாற்று நூல். ம.பொ. சிவஞானம் அவர்களுக்கு சாகித்திய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 1967 வீரர் உலகம் இலக்கிய திறனாய்வு நூல் கிவா ஜெகநாதன் அவர்கள். இலக்கிய திறனாய்வில் கிவா ஜா அவர்கள் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர். அவருக்கு வீரர் உலகம் என்ற நூலுக்கு 1967இல் திறனாய்வு நூலுக்கு, இலக்கிய திறனாய்வு நூலுக்கு கிவா ஜெகநாதன் அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. 1968இல் வெள்ளை பறவை, இது ஒரு கவிதை நூல், ஆ. சீனிவாச ராகவன் அவர்களுக்கு சாகித்திய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது 1969, வருஷம் வருஷம் கொடுத்துட்றாங்க எப்படியாவது, ஏதாவது ஒன்று ரெண்டு மாறி இருக்கும். 1969இல் பிசிராந்தியார் நாடகம் பாரதிதாசனுக்கு கொடுக்குறாங்க. அடுத்து 1970இல் அன்பளிப்பு சிறுகதை தொகுப்பு கு. அழகிரிசாமி அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 1971இல் சமுதாய விதி, இது ஒரு புதினம், நா. பார்த்தசாரதி அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 1972 சில நேரங்களில் சில மனிதர்கள், இதுவும் ஒரு புதினம், ஜெயகாந்தன் அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஜெயகாந்தன் ரொம்ப முக்கியமான நபர், கண்டிப்பாக தேர்வுகளில் கேட்கக்கூடிய ஒரு பகுதி இதெல்லாம். அடுத்து 1973இல் வேருக்கு நீர், இதுவும் ஒரு புதினம், ராஜம் கிருஷ்ணா அவர்கள் எழுதிய அற்புதமான ஒரு படைப்பு. அடுத்தது 1974 திருக்குறள் நீதி இலக்கியம், இது ஒரு இலக்கிய திறனாய்வு நூல், காந்தா திருநாவுக்கரசு அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது 1975 தற்கால தமிழ் இலக்கியம், இது ஒரு இலக்கிய திறனாய்வு நூல், ரா. தண்டாயுதம் அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது 1977இல் குருதிப்புனல், இது ஒரு புதினம், இந்திரா பார்த்தசாரதிக்கு சாகித்திய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது தான் நம்ம 1978இல் புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் இலக்கிய திறனாய்வு நூல் வள்ளிக்கண்ணன் அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 1979 சக்தி வைத்தியம் சிறுகதை தொகுப்பு வள்ளிக்கண்ணன் அவர்களுக்கு இல்லை, தி. ஜானகிராமன் அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. 1979 சக்தி வைத்தியம் சிறுகதை தொகுப்பு தி. ஜானகிராமன் அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 1980 சேரமான் காதலி, இது ஒரு புதினம், கண்ணதாசன் அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து 1981 புதிய உரைநடை இலக்கிய திறனாய்வு நூல் மா ராமலிங்கம், எழில் முதல்வன் என்று அழைக்கக்கூடிய மா ராமலிங்கம் அவர்களுக்கு சாகித்திய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி சாகித்திய அகாடமி விருது பெற்ற நூல்களை அவசியம் தேர்வுகளில் கேட்குறாங்க. This videos sponsor by Buymote mobile app. இதன் மூலமாக நம்ம வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் நம்ம வாங்கி பயன்படுத்திக்கலாம். அடுத்தது 1982 மணிக்கொடி காலம். 1982 மணிக்கொடி காலம், இது இலக்கிய திறனாய்வு நூல் PS Ramaiah அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது 1983 பாரதி காலமும் கருத்தும், இது ஒரு இலக்கிய திறனாய்வு நூல், தோமை சி ரகுநாதன் அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. 1985 கம்பன் அவர்களுக்கு கம்பன் புதிய பார்வை, இது ஒரு இலக்கிய திறனாய்வு நூல், ஆசா ஞானசம்பந்தம் அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. 1985 கம்பன் புதிய பார்வை இலக்கிய திறனாய்வு நூல் ஆசா ஞானசம்பந்தம் அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, ஞானசம்பந்தன். அடுத்து 1986 இலக்கியத்துக்கு ஒரு இயக்கம், இது ஒரு இலக்கிய திறனாய்வு நூல், கானா சுப்பிரமணியம் அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 1987 முதலில் இரவும் உரும், இது ஒரு சிறுகதை தொகுப்பு, ஆதவன் சுந்தரம் அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. 1988 வாழும் வள்ளுவர் இலக்கிய திறனாய்வு நூல் வாசை குழந்தைசாமி அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது 1989 சிந்தா நதி தன் வரலாற்று கட்டுரை நூல் லாசா ராமாமிர்தம் அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 1990 வேரில் பழுத்த பலா, இது ஒரு புதினம், சு சமுத்திரம் அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. சு சமுத்திரம் அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 1991 கோபாலபுரத்து மக்கள், இது ஒரு புதினம், கி ராஜநாராயணன் அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது 1992 குற்றால குறவஞ்சி, இது ஒரு வரலாற்று புதினம், KV Manisekaran அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி இலக்கிய திறனாய்வுக்கு, புதினங்களுக்கு, கட்டுரை தொகுப்புக்கு, தன் வரலாற்று நூல்களுக்கு, சிறுகதை, மிக சிறப்பான நூல்களுக்கு சாகித்திய அகாடமி விருது கொடுப்பது என்பது தமிழில் சிறப்பு. இந்த பகுதியிலிருந்து கண்டிப்பாக நமக்கு போட்டித் தேர்வுகளுக்கு வினாக்கள் கேட்குறாங்க. அதனால் ஒவ்வொரு வருஷமும் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். எதையும் நம்ம சாதாரணமாக விட்டுறக்கூடாது. This videos sponsor by Buymote mobile app. அடுத்தது ஒரு காணொலியில் மீதி இருக்கிற பகுதியில் நம்ம பார்க்கலாம். நன்றி.